வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, ராமர் போல் காட்சியளிக்கும் விஜயகாந்துடைய புகைப்படம் இணையதளத்தில் வெளியாக கதறி அழுத மனைவி மகன்கள். வாங்க அந்த புகைப்படத்துல என்ன சொல்ல வராங்கன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்தில் படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கதறி அழுத தொண்டர்கள். தேமுதிக தலைவரும் விஜயகாந்த் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். இவரது மரணம் திரைத்துறை அரசியல் தளம் மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. இவர் உடலுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அரசு மரியாதை அளிக்கப்பட்டது. மறைந்த விஜயகாந்தின் உடல் அவரது கட்சி அலுவலகத்தில் புதைக்கப்பட்டது. இந்த நிலையில் கேப்டன் விஜயகாந்தின் நினைவிடத்தில் இன்று நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பலரும் கலந்து கொண்டு அவரை நினைவு கூர்ந்து வராங்க. முன்னதாகவே தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் விஜயகாந்துக்கு சிறப்பு நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விஜயகாந்தின் மகன்களாக சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் இருவருமே கலந்து கொண்டாங்க. திரைத்துறை சார்பில் பல்வேறு முக்கிய நபர்களும் நினைவேந்தல் கூட்டத்தில் பங்கேற்றிருக்காங்க. இதில் விஜயகாந்தின் மூத்த மகன் கண்ணீர் மல்க பேசியிருக்காரு. எந்த நடிகர் சங்க நிகழ்ச்சியிலும் நானும் சண்முக பாண்டியனும் கலந்து கொண்டதே கிடையாது. எங்களுடைய முதல் நிகழ்ச்சி இப்படி ஒரு நிகழ்வாக மாறி போனது. மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கிறது. அதே போல அப்பா இல்லாமல் பேசும் முதல் நிகழ்ச்சி இதுதான். அதை எப்படி சொல்ல வேண்டும் என தெரியவில்லை. எனது அப்பா விஜயகாந்த் சிறு வயதிலிருந்தே எங்களை கொடுத்து கொடுத்துதான் பழகிவிட்டாங்க. அதுதான் என்னைக்கும் இருக்கு. நிறைய பேர் இன்னைக்கு கேப்டன் இல்ல, என்ன நடக்க போகுமோ என நினைக்கிறாங்க. எங்க அப்பா உங்களுக்கு எங்களை விட்டுட்டு சென்றிருக்காங்க. அவரின் கனவை நிறைவேற்ற விஜய பிரபாகரனும் சண்முக பாண்டியனும் இருக்கிறோம் என்றிருக்காங்க அந்த பேட்டியில மூத்த மகன் அவர்கள். இதையடுத்து புரட்சி கலைஞர் கேப்டன் நினைவிடத்தில் படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வுல தலைமை கழக நிர்வாகிகளும் உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், கல கழக நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், செயலாளர்கள், கட்சி தொண்டர்கள் என விஜயகாந்தை நினைவு கூர்ந்து கதறி அழுது வீடியோ இணையதளத்துல வை வைரல் ஆயிட்டு வருது. இந்த நிலையில விஜயகாந்த் குறித்து ஒரு புகைப்படம் இணையதளத்துல வை வைரல் ஆயிட்டு வருது. அந்த புகைப்படத்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, அண்மையில ராமர் கோயில் பல அரசியல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பல போராட்டங்களுக்கு பின்பு திறக்கப்பட்டுள்ளது. நம்ம அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்று ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே ரொம்பவே பெருமைப்படும் விதமாக அந்த கோயிலை போய் தரிசிட்டு வராங்க. இந்த நிலையில அந்த ராமருடைய புகைப்படமானது அதே முகத்துல விஜயகாந்துடைய புகைப்படத்தை வச்சு ஒரு புகைப்படம் வெளியாகி ரசிகர்கள் ரொம்பவே பார்த்து கதறி அழுதிருக்காங்க. ராமர் போல் காட்சியளிக்கும் விஜயகாந்துடைய புகத்து புகைப்படத்தை பார்த்து தன்னுடைய குடும்பத்தாரர்கள் ரொம்பவே கதறி அழுத வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரல் ஆயிட்டு வருது. தன்னுடைய மனைவியும் ரொம்பவே ஆசை ஆசையாக தன்னுடைய கணவருக்கு என்னெல்லாம் செய்கிறாங்களோ அதெல்லாம் அந்த புகைப்படத்தில் இருக்குது அப்படின்னு ரொம்பவே கடவுள் போல காட்சியளிக்கிறார் விஜயகாந்துடைய புகைப்படம் என்று அவங்க அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.